வணக்கம் அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் நட்புறவுகளுக்கும். இன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று உலக உணவு தினம். ஒவ்வொரு ஆண்டும் இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உணவு என்றாலே நாம் நிறைய உணவை சாப்பிட்டு உடல் பெருக்க வாழ வேண்டும், சுவைக்காக சாப்பிட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. உணவில் இன்று அதிகமாக சீரழிக்கப்பட்டு வருகிறது. அதாவது அதிகமான உணவுகள் யாருக்கும் பிரயோஜனமின்றி அது பயன்படாமல் அது வேஸ்டாக போய்கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான் உணவு தேவை என்று நிறைய இடங்களில் அதை சமைப்பது கிடையாது. அதிகமான உணவு இருக்கும்போது பயன்படாதவர்களுக்கு அது தேவையில்லாமல் செலவு செய்யப்பட்டு வருகிறது. அதை தடுத்து அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். உணவே மருந்து, மருந்தே உணவு என்று அந்த காலத்தில் பயன்பட்டு அந்த உணவுப் பொருளை பயன்படுத்தி வந்தார்கள். நாட்டு மருந்து உட்கொண்டு இன்று 90 வயது மேலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சில பேர்கள். ஆனால் இந்த காலத்தில் அதிகமான மருந்துகள், அதாவது கெமிக்கல் சார்ந்த மருந்துகளை சாப்பிட்டு உயிர் வாழ்கிறார்கள். மேலும் ஒவ்வொரு உணவு, ஒவ்வொரு பயிர், ஒவ்வொரு செடி தாவரங்கள் வளர்ச்சிக்கு அப்போது தாவரம் அழிகிறது என்பதற்காக அதற்காக சில வேதியியல் சார்ந்த உரங்களை பயன்படுத்தி வந்தார்கள். அது பட்டும் படாமலும் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி வந்தார்கள். இன்று அந்த செடி வளர்வதற்கு உரங்களையே அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அது உடனடியாக இப்போ வயலில் நெல் பயிர் செய்வதற்காக மினிமம் ஒரு பயிர் நெல் அறுவடை செய்ய வேண்டுமென்றால் 100 நாள் 110 நாள் என்ற நிலையில் இருந்தது. ஆனால் குறைந்த நாட்களில் அதிகமாக அது மகசூல் பெற வேண்டும் என்பதற்காக உரங்களை அதிகம் பயன்படுத்துகிறாங்க. இப்போது 20% பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக 50% வரை அதை பயன்படுத்தி அதை பெருக்கி இன்று கொடுக்கும்போது அந்த உணவு, அந்த நெல் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்க்க வேண்டும்.
அதிகமாக அது குறைந்த நாளில் பயிர் செய்து நிறைவை அடைய வேண்டும் என்பதற்காக பயிரிட்டு நாம் அதை பயன்படுத்தி அதில் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்னென்ன என்பதெல்லாம் நினைக்க வேண்டும். இதற்காகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் உணவு தினம் என்பதை கடைபிடித்தார்கள். எளிய அளவிலான உணவை சாப்பிட்டு அதிக சத்து நமக்கு சேர வேண்டும் என்பதற்கான உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். மேலும் எளிதில் செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களையே சாப்பிட வேண்டும். அதாவது வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் என்று இரண்டு பொருட்கள் மற்றும் துரித உணவுப் பொருட்கள் இப்படி பலவிதமாக இருந்தாலும் அதிக சுவைக்காக நாம் உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் சத்து கிடைக்க வேண்டும், நமக்கு உடலுக்கு தெம்பு தரக்கூடிய, அதாவது பலம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற நிலையில் இருக்க வேண்டும். இன்று நாமெல்லாம் உணவகங்கள், ஹோட்டல் சென்று சாப்பிட்றாங்க. தீராத கட்டத்திற்கு தான் சாப்பிட வேண்டும். சில பேர் ஹோட்டலே நமக்கு தஞ்சம் என்று அங்கே போய் சாப்பிட்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக உள்ளது. ஏனெனில் ஹோட்டலில் அஜினோமோட்டோ என்ற ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. அஜினோமோட்டோனா குளோரோடோமேட்டு என்னும் ஒரு பொருள். அது வெள்ளையாக நிறத்தில் இருக்கும். அதை ஒரு 10 ml, அதாவது 10 கிராம், 2 கிராம் அந்த அளவுக்கு பயன்படுத்தினாலே நமது உணவுப் பொருள் அது சாப்பிடும்போது நமக்கு உணவு செரிமானக்கூடிய அந்த உறுப்புகள்லாம் தடை செய்யப்படும். அதை அழிக்கப்படும். அதாவது நமக்கு ஒரு சுரக்கக்கூடிய உமிழ்நீர் முதல் குடல் வரை செல்வதற்கான பல என்சைம்கள் சுரக்கிறது. அதற்காக அது நாம் அது செரிக்கிறது நல்ல பயனுள்ளதாக நமக்கு உடலில் இரத்தத்தில் கலந்து நல்ல பொருளை கொடுக்கிறது. ஆனால் அஜினோமோட்டோ என்ற ஒரு பொருள் சேர்ப்பதால் நம்ம சாப்பிடுறது நல்ல சுவையாக இருக்கும். ஆனால் செரிமான பொருட்களை தடை செய்யும். செரிமானம் அடைவதற்கு அந்த பொருட்கள் வேலை செய்யாது. அந்த அளவிற்கு உள்ளது. கல்லீரலை பாதிக்கும். இப்போது நாம் சாப்பிட்டு வெளியே வரும்போதே ஒரு அரை மணி நேரத்திலே அதனுடைய தாக்கம் தெரியும். உடலில் அரிப்பு ஏற்படும், படபடப்பு தோன்றும், காய்ச்சலுக்குள்ள அறிகுறி உருவாகும். ஆகவே உணவகங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் பானங்கள் அதிகமாக சாப்பிட்டு இன்று உடல் பெருக்கத்திற்கு வழி செய்கிறார்கள். நல்லா சாப்பிட்ட பிறகு அது செரிக்க வேண்டும் என்பதற்காக சில விதமான பானங்கள் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் எதற்கு என்பதற்கு இன்று உடலை குறைப்பதற்காக நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உடலை பெருக்குவதற்காகவும் சில பேர் இருக்கிறார்கள் என்ற நிலையில் கருத்தில் கொள்ள வேண்டும். உணவுப் பொருட்கள் வீணாகாதால் இப்போது ஒரு இடத்தில் ஒரு திருமண நிகழ்வு மற்றும் பல சில சுபகாரியங்கள் நடைபெறும் போது தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருள் மீதம் வந்தால் அதை அனாதை இல்லங்கள் மற்றும் தெரு ஓரங்களில் உணவு கிடைக்க நிலையில் உள்ளவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது உணவுப் பொருளை அழிய விடக்கூடாது. அதை ஒரு அதாவது கால்நடைகளுக்காவது பயன்படுத்த வேண்டும். அந்த அளவிற்கு இன்று உணவை பயன்படுத்த வேண்டும். மேலும் அதிகம் நாள் பயன்பட வேண்டும் என்பதற்காக குளிர்சாதன பெட்டியில் அதை வைத்து பாதுகாக்கக்கூடாது. தேவையான அளவிற்கு அதை வைத்துக்கொண்டு மீதி உள்ள உணவை அது பயன் வீணாக இருந்தால் அதை அழித்து விட வேண்டும் என்ற ஒரு நிலையில்தான் இன்றைய நாள் உணவின் தரம், உணவுப் பொருளின் மகத்துவம் அதற்கை தெரிந்து பயன்படுத்த வேண்டும். அதிகமாக நமக்கு மருந்தான பொருட்கள், மருந்தாகக்கூடிய நமக்கு உடலுக்கு தகுந்த உகந்த செல்கள் இதையே பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த உணவு தினம் கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.